மந்த்லி 500ங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். 1000 பீஸ் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு 1 lakh 2 lakhs வந்து எவ்வளோ வேணால் சேல் பண்ணலாம், அந்த அளவுக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு அளவுக்கு மார்ஜின் கிடைக்கும். மினிமம் 2 lakhs ஆகுது உங்களுக்கு மார்ஜின்.
ഇതൊക്കെ ഒരു ആവറേജ് ഒരു 75 രൂപ പ്രോഫിറ്റ് ഇട്ട് വിറ്റ് കഴിഞ്ഞാൽ തന്നെ ഒരു മാസം ഒരു 1000 പീസ് വിറ്റാൽ നമുക്ക് 75,000 പ്രോഫിറ്റ് കിട്ടും.
இப்போ நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஜெகா கார்மெண்ட்ஸு. இப்போ நீங்கள் கேரளத்துலேருந்து வரும்போது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான். அங்கேருந்தே பஸ்ஸு நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது.
നമ്മുടെ നാട്ടിൽ നമ്മൾ ഒരു കടയിൽ ചെന്ന് കഴിഞ്ഞാൽ നമ്മുടെ ചോയ്സിനനുസരിച്ചുള്ള കളർ നമുക്ക് കിട്ടാറില്ല. പക്ഷേ ഇവിടെ നമുക്ക് എടുത്താൽ തീരാത്ത അത്രയും കളർഫുള്ളാണ്. ഹായ് ഫ്രണ്ട്സ്, ഇന്നത്തെ നമ്മുടെ വീഡിയോ ജഗ ഗാർമെൻറ്റ്സിനെ കുറിച്ചാണ്. തിരുപ്പൂരിലാണ് ഇതിൻ്റെ കേന്ദ്രം. അപ്പോൾ കൂടുതൽ വിശേഷങ്ങൾ അറിയാൻ നമുക്ക് അങ്ങോട്ട് പോവാം.
ഇന്ന് ഒരു സൂപ്പർ ബിസിനസ്സാണ് പരിചയപ്പെടുത്താൻ പോണത്. സാധാരണ ഇതുപോലത്തെ ഒരുപാട് വീഡിയോസ് നിങ്ങൾ കണ്ടിട്ടുണ്ടാവും. പക്ഷേ ഇത് ഇപ്പം ഞങ്ങൾ പരിചയപ്പെടുത്താൻ പോകുന്ന ഷോപ്പ് ഒരു സൂപ്പർ ഷോപ്പാണ്. ഈ ബിസിനസ്സിൻ്റെ ഡീറ്റെയിൽ ആയിട്ട്, അതായത് ഈ ബിസിനസ് എങ്ങനെ ചെയ്യാം, ഏത് രീതിയിലൊക്കെ ചെയ്യാം എന്നുള്ളതിനെക്കുറിച്ച് ഡീറ്റെയിൽ ആയിട്ട് അറിയണമെങ്കിൽ ഈ വീഡിയോ പൂർണ്ണമായിട്ട് കാണണം. ഇതിൻ്റെ വിലകളും മറ്റുള്ള കാര്യങ്ങളൊക്കെ ഇപ്പോൾ എക്സ്പ്ലെയിൻ ചെയ്യും. അപ്പോൾ പൂർണ്ണമായിട്ട് കാണാം, സ്കിപ്പ് ചെയ്യാതെ കാണാം. അപ്പോൾ ഡീറ്റെയിൽ ആയിട്ട് എക്സ്പെൻസും ഇവിടുത്തെ റേറ്റും കോസ്റ്റിങ്ങും പ്രോഫിറ്റും എല്ലാം വിശദമായിട്ട് ഞങ്ങൾ ഈ വീഡിയോയിൽ പറയുന്നുണ്ട്. അപ്പോൾ സ്കിപ്പ് ചെയ്യാതെ കാണുക. ഓക്കെ, നമുക്ക് വീഡിയോയിലേക്ക് പോകാം.
നമസ്കാരം. ജഗ ഗാർമെൻറ്റ്സിൻ്റെ ഓണറാണ് നമുക്ക് അരികിൽ നിൽക്കുന്നത്. നമുക്ക് പേരൊന്ന് ചോദിക്കാം. മാഡം, പേരെന്താണ്?
ஜெகா கார்மெண்ட்ஸுங்க. என் நேம் ஜெகதீஸ்வரி.
ജഗദീശ്വരി.
ஆமாம்,
ഓക്കെ. അപ്പോൾ സ്വന്തമായിട്ട് ഈ ബിസിനസ് പുതിയതായിട്ട് ചെയ്യാൻ ആഗ്രഹിക്കുന്ന ഒരു വ്യക്തിക്ക് എത്ര രൂപ ഇതിൽ?
ஒரு 30 பீஸ் எடுத்தால் போதும்.
30 പീസ് തുടക്കത്തിലെ
3000 தொடக்கத்துலேயே வெறும் 3750 ரூபா தான். 3750 ரூபா விட்டா புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
3750 രൂപ. ആ ഓ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக்ரா shirts தான் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். Lycra shirt, Lycra pant, Lycra T shirt, கிட்ஸுக்கு செட்டு. அதாவது லைக்ராவோட கிட் இந்த மாதிரி ஷர்ட்லாம் கிட்ஸோடது, குட்டிகளுக்கு கிட்ஸ் ஷர்ட்டும் அதுக்கப்புறம் கிட்ஸோட பேண்ட்டும் செய்கிறோம்.
ആ ഈ കുട്ടികൾക്കുള്ളത്. ആ ആ ഇതൊക്കെ ആ ഇതിലുള്ള വിഭാഗത്തിലുള്ളതാണ്.
கிட்ஸோட இதுலேயே அதே மாதிரி கிட்ஸோட செட்டு இருக்குது.
ആ സെറ്റ് ഇருக்கு.
இந்த ஷர்ட்டு இதுக்கு மேலே மாதிரியே ஷார்ட்ஸ் செட் ஐட்டம் இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
ആ ആ ആ
அதே மாதிரி இந்த காட்டன்லேயும் இப்போ காட்டன்லையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி காட்டன் கவுனு இப்போ இந்த சம்மருக்காக காட்டன் வந்து குட்டீஸ்க்கு 1 to 5 age, ஒரு வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம்.
ആ ആ ആ ആ ആ 5 വയസ്സ് വരെയുള്ള കുട്ടികൾക്ക് ഉപയോഗിക്കാൻ പറ്റിയത്.
அந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கர்ட்டு டாப், அதாவது ஸ்லீப்ல வச்ச மாதிரி கவுனு அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ആ ആ ആ
உங்களுக்கு மெயின் வந்து நாங்கள் லைக்ரா shirts தான் அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போ கேரளா சைடில் அதிகமாகவே போயிட்டுருக்கு.
ആ സൈസ് ആ
உங்களுக்கு இப்போ ஷர்ட் பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா L, M, S, M, without pocket இருக்குது, வித் பாக்கெட்டும் இருக்குது.
L ആ ഇത് ആ
அதாவது சைஸ் பார்த்தீங்கன்னா 5 சைஸ் இருக்குது. S, M, L, XL, XXL.
ആ Okay.
இந்த எஸ், எம், எல், XL வரைக்கும் 125 தான்.
ആ
125 ரூபா மட்டும்தான். ரொம்ப கம்மியான ப்ரைஸு. குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்லாவே சூப்பராக இருக்கும். அதாவது கம்மியான ப்ரைஸில் நல்ல குவாலிட்டி இருக்காது. இப்போ கம்மியான ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க, 125 தான், குவாலிட்டி இருக்காதுன்னா நினைக்க வேண்டாம். நம்ம அந்த அளவுக்கு நிறையான குவாலிட்டி, ஏன்னா கம்மியான மார்ஜின் வச்சு விற்கிறோம். மக்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகணும், அதிகமாக சேல் பண்ணணும். இங்கே பாருங்கள், கம்மியான ப்ரைஸஸ் தான் வச்சுக்கோ, எல்லாமே நீட்டாக இருக்கும். பட்டன்ஸ்லேருந்து ஸ்டிச்சிங்லேருந்து ஒரு ஷர்ட்டு, காட்டன் ஷர்ட் வந்து உங்களுக்கு என்ன ஸ்டிச்சிங்கில் இருக்குமோ அதே தான் நம்ம லைக்ரா ஷர்ட்லேயும் கொடுக்குறோம். இன்னொன்று காட்டன் ஷர்ட்டு உங்களுக்கு எல்லாம் இதுதான் காட்டன் ஷர்ட்டில் வந்து எல்லாமே நல்லா இருக்கும், 125 கொடுக்குறாங்க, இதில் வந்து எதுவுமே சும்மா இதாக தான் கொடுத்துருப்பாங்க, ஒரு தடவை போட்டோனையுமே கலர்லாம் ஃபேட் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது நீங்கள் எவ்வளோ டைம் வாஷ் பண்ணாலும் கலர் இப்படியே தான் இருக்கும். அதே பாருங்க, இந்த 125 எடுத்திங்கன்னா 250க்கு சேல் பண்ணலாம். 250க்கு இப்போ ஒரு 100 பீஸ் எடுக்கிறோம் அப்படின்னா 100 பீஸ் வந்து 12,500 ரூபா தான். நீங்கள் அப்படியே டபுளாக 25,000க்கு சேல் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு நீங்கள் போட்ட அமௌண்ட் கையிலையும் கிடச்சிரும், உங்களோட அசலும் கையில் கிடச்சிரும். கலர் எவ்வளோ டைம் வாஷ் பண்ணீங்கன்னா கலர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அயன் பண்ணி போட வேண்டியதில்லை, அப்படியே எடுத்து போட்டுக்கலாம்.
കളർ ഇതേപോലെ തന്നെ ഇരിക്കും. മാഡം പറഞ്ഞ വില കേട്ടല്ലോ നിങ്ങൾ, 125 രൂപ ഉള്ളൂ ഇതിന് ഈ ഷർട്ടിന്. നമ്മുടെ നാട്ടിൽ 600 650 രൂപ വില വരും. Okay, continue.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிளெண்ட் ஆகும். லைக்ரா ஷர்ட்டுங்கும் போது நல்லா எவ்வளோ நீங்கள் பிளெண்ட் பண்ணிங்கனாலும் பிரிண்ட்டு எதுவுமே போகாது. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் எதுவுமே பிரிண்டெல்லாம் போகாது. நிறைய இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் இல்லை, நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய இதுக்கு சைஸஸும் உங்களுக்கு நிறைய இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிரிண்ட் எடுத்துக்கலாம், இந்த லைன்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளார் வச்ச மாதிரி இருக்குது, அப்புறம் ஒயிட்டில் இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அந்த மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வச்ச மாதிரியும் நீட்டாக இருக்குது ஃபுல்லாகவே. இப்போ நிறைய நியூ கலெக்ஷன் வந்திருக்குது பாருங்க. எல்லாமே வந்து இந்த மாதிரி சிங்கிள் பேக்கிங்கில் தான் கொடுப்போம். இப்போ 125னா இந்த மாதிரி கட்டை எடுத்துக்கோங்க, ஒவ்வொன்றையும் நீட்டாக அயன் பண்ணி பேக் பண்ணி சிங்கிள் பேக்கிங்கில் தான் எல்லா shirts உமே உங்களுக்கு வரும்.
ഈ Baniyan ഇതിപ്പോൾ നമ്മുടെ നാട്ടിൽ ഈ ബനിയത്തിന് ഏകദേശം ഒരു 300-350 രൂപ കൊടുക്കണ്ടേ? ഇപ്പോൾ നിങ്ങൾ Business ചെയ്യാൻ ആഗ്രഹിക്കുകയാണെങ്കിൽ ഈ Baniyan നമുക്ക് എടുത്തു കഴിഞ്ഞാൽ ഇവിടെ ഇതിൻ്റെ റേറ്റ് വെറും 75 രൂപ ഉള്ളൂ. ഇത് പല സൈസിലുണ്ട്, L, M, XL, sorry ഒരു ബ്ലൂ ഉണ്ട് എന്നല്ലടാ, ഇതുണ്ട പല കളറുണ്ട്, പല സൈസുണ്ട്. ഇതിപ്പോൾ ഇവിടെ ഒരു 75 രൂപ എടുത്തിട്ട് നമുക്ക് നാട്ടിൽ ഷോപ്പുകളിൽ സുഖമായിട്ട് ഒരു 150 രൂപ കൊടുക്കുക. കടക്കാർക്ക് അതൊരു 250 രൂപ വിറ്റാലും ഇത് ഇപ്പോൾ റീറ്റെയിൽ പോയി മേടിക്കണമെങ്കിൽ ഒരു 350 രൂപ കൊടുക്കണം. അപ്പോൾ ഒരു 75 രൂപ വെച്ച് ലാഭം ഇട്ട് ഒരു മാസം ഒരു 1000 Baniyan, 1000 Baniyan മാത്രം വിൽക്കണ്ട, ഇതുപോലെ പല ഐറ്റംസ് ഉണ്ട്. ഷർട്ടുണ്ട്, പിന്നെ pants ഉണ്ട്, കുട്ടികളുടെ ഷർട്ട്, അങ്ങനെ പല ഐറ്റംസ് ഉണ്ട്. ഇതൊക്കെ ഒരു ആവറേജ് ഒരു 75 രൂപ പ്രോഫിറ്റ് ഇട്ട് വിറ്റ് കഴിഞ്ഞാൽ തന്നെ ഒരു മാസം ഒരു 1000 പീസ് വിറ്റാൽ നമുക്ക് 75,000 പ്രോഫിറ്റ് കിട്ടും.
இது இப்படி கொடுத்து 125 கொடுக்குறாங்களே, நம்ம வந்து இது நீங்கள் அழகாக இன்னொரு மார்ஜின் வச்சு அழகாக 250 300 கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் பாதிக்கு பாதி சேல்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல் மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் இவ்வளோதான் கொஞ்சமான கலெக்ஷன் தான் இருக்குமானா அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய வச்சுருக்குறோம். ஃபுல்லாகவே ரேக் ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்குது. அது போக மேலே அந்த சைடில் குடோன்லேயே அடுக்கி வச்சுருக்குறோம். நிறைய கலெக்ஷன் இருக்குது. லைக்ரா ஷர்ட் மட்டும் எங்ககிட்ட இல்லை, லைக்ரா pants இருக்குது. இன்னும் லைக்ரா கிட்ஸுக்கு குட்டீஸுக்கு வேணும்னு நிறைய பேர் வந்து குட்டீஸ்க்கு இருக்குங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. லைக்ரா குட்டீஸ்க்கு இருக்குது. குட்டீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, 85 ருபீஸ், 85 ரூபா மட்டும்தான். 85 ருபீஸு. அதுவும் அதே மாதிரி எப்படி நம்ம மென்ஸ் செட் பண்ணியிருக்கோமோ அதே இதை குட்டீஸுக்கும் சிங்கிள் பேக்கிங் இந்த மாதிரி அட்டை வச்சு சிங்கிள் பேக்கிங் வச்சு அழகாக அதே பட்டன்ஸ் இது எல்லா குவாலிட்டி இதில் என்ன பண்ணியிருக்கோமோ அதே இது குட்டீஸ்க்கு மட்டும் 85 ருபீஸு. அதே மாதிரி 4 சைஸ் இருக்குதுங்க குட்டீஸ்க்கும். அதே மாதிரி இது இப்போ ஷர்ட் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா குட்டீஸ்க்கு அது கிடையாது, ஷர்ட்டும் ஷார்ட்ஸும் சேர்ந்தே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது ஒரு ஷர்ட் இருக்குது, இது ஒரு shirts இருக்குது. இது எவ்வளோ ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட் ஐட்டம்ஸ் வந்து 150, 150 ரூபா வரும். 150 ரூபா வரும். அதுலேயுமே எல்லாமே குவாலிட்டிங்க பாருங்க. சும்மா ஷார்ட்ஸ் மாதிரியெல்லாம் கொடுக்க மாட்டோம், 3/4 மாதிரி, 3/4 மாதிரி நீட்டாக இருக்கும். பசங்க போடுறதுக்கும் நல்லா இருக்கும். குட்டீஸ் போடுறதுக்கு அப்பா மட்டும்தான் போடுறதில்ல, பசங்களும் போட்டுக்கலாம். செட்டாக நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
കുട്ടികൾക്ക് ഇടാൻ നല്ല സുഖമായിരിക്കും അല്ലേ? ശരി.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செட் ஐட்டமாக போட்டுக்கலாம். நம்ம எங்கே ஒரு சும்மா ஒரு வெளியில் போகிறோம் ஃபங்க்ஷனு அப்படின்னா இது மாதிரி போட்டுட்டோம்னா எவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ആ.
இது வந்து உங்களுக்கு 150 ரூபா இந்த செட் ஐட்டம் 150. அதே மாதிரி இது உங்களுக்கு கிட்ஸ் ஷர்ட் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 85 ருபீஸ் தான். அதே மாதிரி மென்ஸுக்கு ஷர்ட் சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா S, M, L, XL இது மட்டும் 125. XXL மட்டும் உங்களுக்கு 20 ருபீஸ் ஜாஸ்தி வரும். ஏன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் அது மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி வரும்.
അപ്പോൾ Thirupur ഇലെ ജഗ ഗാർമെൻറ്റ്സിനെ കുറിച്ചുള്ള ഇന്നത്തെ വീഡിയോ നിങ്ങൾക്കെല്ലാവർക്കും ഇഷ്ടമായി എന്ന് ഞങ്ങൾ കരുതുന്നു. ഈ വീഡിയോ നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടാൽ നിങ്ങൾ ലൈക്ക് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. വീണ്ടും നിങ്ങൾക്ക് ചെയ്യാൻ കഴിയാവുന്ന ഒരു ബിസിനസ്സുമായി mass business നിങ്ങളുടെ മുന്നിലെത്തുന്നതാണ്.